ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத் ருது கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை 11/12/2025. சூரிய உதயம் காலை 6:24, சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி காலை 7:43, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மகம் காலை 8:44, பின்பு பூரம். யோகம் விஷ்கம்பம் மாலை 4:59, பின்பு பிரீத்தி யோகம். கரணம் பத்திரை காலை 7:51 வரை, பின்பு பவகரணம் இரவு 7:43 வரை, பின்பு பாலவகரணம். இன்று சித்தயோகம் காலை 6:19, பின்பு அமிர்தயோகம் காலை 8:44, பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம் காலை 8:44 வரை, பின்பு திருவோணம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.